ஸோ பிக் பாஸ் தமிழ் 8வது சீசன் பார்த்தீங்க அப்படின்னா நடக்க போகுது. ஸோ அமலா ஷாஜிலிருந்து மாகாபா ஆனந்த் வரைக்குமே அடிபடுற அட்டகாசமான பெயர்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த பிக் பாஸ் ஷோ 8வது சீசன் பார்த்தீங்க அப்படின்னா கம்மிங் அக்டோபரில் வந்துட்டு ஆரம்பமாக இருக்குது. இந்த முறையுமே அந்த ஷோவை பார்த்தீங்கன்னா கமலஹாசன் அவர்கள் தான் தொகுத்து வழங்குவார் அப்படிங்கிற மாதிரியா எதிர்பார்க்கப்படுது. ஸோ கடந்த 7 சீசன்களாக பிக் பாஸ் நிகழ்ச்சியை பல விமர்சனங்களுக்கு மத்தியில் தொகுத்து வழங்கின கமலஹாசன் 8வது சீசனையுமே அவர் தான் தொகுத்து வழங்குவார் அப்படிங்கிற மாதிரியாவே சொல்கிறாங்க. போன சீசனில் பார்த்தீங்க அப்படின்னா கமலஹாசனுடைய தொகுப்பு வந்துட்டு அதிகமான விமர்சனங்களை வந்துட்டு சந்திச்சுது. பர்டிகுலர்லி பிரதீப்புக்கு பார்த்தீங்கன்னா ரெட் கார்டு எவிக்ஷன் கொடுத்தது கொஞ்சம் கூட சரியே இல்லை அப்படிங்கிற மாதிரியா கமலஹாசன் மேலே அதிகப்படியான நெகட்டிவான விமர்சனங்கள் வந்துட்டு எழுந்துச்சு. அண்ட் அதே போல் கடந்த சில சீசன்களாகவே இந்த பிக் பாஸ் ஷோ பார்த்தீங்கன்னா பயங்கரமாக டல்லடிச்சிட்டு வருது அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்களும் எழுந்துட்டு வர நிலையில் பிக் பாஸ் டீம் பார்த்தீங்கன்னா இந்த டைம் போட்டியாளர்கள் தேர்வில் ரொம்பவே கவனத்தோட செயல்படணும் அப்படிங்கிற மாதிரியாவும் போட்டியாளர்களினுடைய தேர்வு பார்த்தீங்கன்னா இப்போ மும்முரமாக நடந்துட்டு வருது. சில பிரபலங்கள் நிச்சயம் கலந்துக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல்களும் கசிந்துட்டு வர நிலையில் அப்படி யாரோட பெயர்கள் எல்லாமே அடிப்படுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வகையில் மலையாள பிக் பாஸ் சீசன் 5ல் போட்டியாளராக பங்கேற்ற அமலா ஷாஜி அடிக்கடி சென்னைக்கு வந்துட்டு போயிட்டு இருக்க நிலையில் பிக் பாஸ் சீசன் தமிழ் 8வது சீசனில் ஒன் ஆஃப் the போட்டியாளராக பங்கேற்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. ரீசெண்டாக ஏகப்பட்ட சர்ச்சைகளில் சிக்கின அவங்களுக்கு கோலிவுட்லேயுமே ஏராளமான ரசிகர்கள் இருக்கிறாங்க. அடுத்ததாக சர்ச்சை நாயகனாகவே சமீப காலமாகவே வலம் வர்ற மஞ்சள் வீரன் டிடிஎஃப் வாசன் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா IPL அப்படிங்கிற படத்துலையுமே நடிக்க இருக்கிறாரு. இந்த நிலையில் சிங்கத்தை பிடிச்சி 3 மாதம் சிறையில் அடைக்கிறதுக்காக விஜய் டிவி இப்போ திட்டம் போட்டுட்டு வராங்க. குக்குவத் கோமாளியில் பிரபலமாக இருக்கிற அவங்களுடைய காதலி ஷாலின் ஜோயாவோட பிக் பாஸ் ஷோவில் டிடிஎஃப் வாசன் கலந்துக்குவாரா அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஜோடியாகவே கலந்துக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக நம்ம விஜய் டிவியினுடைய பிரபல தொகுப்பாளர்கள் ஒருத்தருமே கண்டிப்பாக பிக் பாஸ் சீசனுக்குள்ளே வருவாங்க. லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம பிரியங்கா வந்துட்டு பிக் பாஸ் போட்டியாளராக உள்ளே நுழைஞ்சாங்க. இந்த முறை பார்த்தீங்கன்னா மாகாபா ஆனந்த் வந்துட்டு உள்ளே வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்படுது. அதுக்கப்புறமா சன் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர டாப் குக்கு டூப் குக்கு அப்படிங்கிற ஷோவில் சோனியா அகர்வால் பார்த்தீங்கன்னா பங்கேற்றாங்க. தொடர்ந்து அவங்க படங்கள்லையுமே பிஸியாக நடிச்சிட்டு வர நிலையில் அவங்களுமே இந்த சீசனில் ஒன் ஆஃப் the போட்டியாளராக கொண்டு வரதுக்கு அதிகமான முயற்சிகள் நடந்துட்டு வருது. அண்ட் அதே போல் தெலுங்கு பிக் பாஸ் நிகழ்ச்சியில் பங்கேற்ற கிரணோட பெயருமே இந்த டைம் அடிபட்டுட்டு வருது. மேலும் ரோபோ சங்கர் அப்படி இல்லைன்னா அவருடைய மகள் இந்திரஜா சங்கர் அண்ட் சிவாங்கி, ஸோ இவங்களுடைய பெயர்களுமே பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டில் வந்துட்டு அடிபட்டுட்டு வருது. பட் இது வரைக்குமே உறுதியாக யார் யார் உள்ளே வர போகிறாங்க அப்படிங்கிறது குறித்த தகவல்கள் வந்துட்டு வெளியாகலை. பட் இது எல்லாமே இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஒரு உத்தேச பட்டியலில் வந்துட்டு இருக்குது. ஸோ எனிவே இவங்களில் யாரெல்லாம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்தால் நல்லாயிருக்கும் அண்ட் இவங்க போக இன்னும் உங்களுடைய மனசில் இருக்கிற நபர்கள் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்தால் பயங்கரமாக கலக்கட்டும் அப்படிங்கிற மாதிரியா நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அந்த லிஸ்ட்டையுமே இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்டில் என் கூட ஷேர் பண்ணுங்கள்.